அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனல் ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் என்னும் நூலில் உள்ள அனைத்து பாடல்களையும் தெளிவான மற்றும் இயல்பான விளக்கமுடன் மூலமும் உரையுமாக மாணிக்க வாசகரின் திருவாசகம் என்ற தலைப்பில் அளித்து வருகிறோம். இதனை ஆன்மீக அன்பர்களாகிய நீங்கள் கேட்டு சிவனருள் பெற்று இறைபலன் பெற வேண்டியும், மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து சிவன் அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய. திருவாசகம் என்பது சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு ஆகும். இதனை இயற்றியவர் மாணிக்கவாசகர். பன்னிரு சைவ சமய திருமுறைகளில் திருவாசகம் எட்டாம் திருமுறையாக உள்ளது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது மூதுரை. பக்தி சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட திருவாசக பாடல்கள் தமிழில் சிறந்த இலக்கியங்களின் வரிசையில் வைத்து எண்ணப்படுகின்றன. திருவாசகத்தில் ஐம்பத்தோரு பதிகங்கள் உள்ளன. இவற்றுள் மொத்தம் அறுநூற்று ஐம்பத்தெட்டு பாடல்கள் அடங்கியுள்ளன. இந்நூலில் முப்பத்தெட்டு சிவத்தலங்கள் பாடப்பெற்றுள்ளன. சிவபுராணம், கீர்த்தி திருவகவல், திருவண்ட பகுதி, போற்றி திருவகவல் என்னும் நான்கு பெரும் பகுதிகள் இதில் உள்ளன. இவற்றை தொடர்ந்து திருச்சதகம் நூறு பாடல்களும், நீத்தல் விண்ணப்பம் ஐம்பது பாடல்களையும், திருவெம்பாவை இருபது பாடல்களையும், திருவம்மானை இருபது பாடல்களையும் கொண்டது. திருப்பொற்சுண்ணம் முதல் திரு உந்தியார் வரையுள்ள ஆறு பகுதிகள் இருபது பாடல்களை கொண்டுள்ளன. மற்றவை பத்து பத்து பாடல்களை கொண்ட பதிகங்களாக உள்ளன. நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தில் திருவாசகம் தொடங்குகிறது. முதல் பதிகத்தில் ஆறு இடங்களில் வாழ்க என முடியும். இரண்டாவது பதிகத்தில் ஐந்து இடங்களில் வெல்க என முடியும். மூன்றாவது பதிகத்தில் எட்டு இடங்களில் போற்றி என முடியும். இவ்வாறு ஆறு, ஐந்து, எட்டு என அமைந்திருப்பது திருவாசகத்தின் அறுநூற்று ஐம்பத்து எட்டு பாடல்களை குறிக்கிறது.
முப்பத்தி இரண்டாவது வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என பாடியிருப்பார். இது மாணிக்கவாசகர் முப்பத்தி இரண்டாவது வயதில் முக்தி அடைந்ததை சூட்சுமமாக குறிக்கும். திருவாசகத்தின் பதினெட்டாவது வரியான அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பது படிப்பவர் அனைவரையும் உருக்குவதாக இருக்கும். மாணிக்க வாசகரின் இந்நூலினை பல சமயத்தவரும் புகழ்ந்துள்ளனர். திருவாசகம் மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என கையொப்பம் இடப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழில் திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்னும் பழமொழியும் உள்ளது. மனிதன் தெய்வத்திடம் கூறியது திருவாசகம், தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை, மனிதன் மனிதர்களுக்கு கூறியது திருக்குறள் என்றொரு மூதுரையும் தமிழில் உள்ளது. பன்னிரு திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமந்திரம் சிறப்புடையது. ஆனால் அதைவிட சிறப்புடையதும் சிகரமுமானது திருவாசகமே. இந்நூல் மனிதனின் உள்ளத்தில் புகுந்துள்ள சிற்றியல்புகள், அவற்றை களையும் முறைகள், இறையாகிய பரம்பொருளை நாடுகிறவர்கள் பெற வேண்டிய பேரியல்புகள், அவற்றை வளர்க்கும் முறைகள், அருள் வேட்கை கொள்ளல், அருளை பெறல், அதில் ஆழ்ந்து தோய்தல், இறைவனை காணல், அவனோடு தொடர்பு கொள்ளல், அவனிடமிருந்து பெற வேண்டியதை பெறுதல், பக்தியை பெருக்குதல், அது இறைபக்தியாக வடிவெடுத்தல், இறையுடன் இரண்டர கலத்தல் ஆகியவற்றை முறையாக கூறுகிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த திருவாசக பாடலை நாமும் அறிவோம். சைவ சமய திருமுறைகளில் எட்டாம் திருமுறையான திருவாசகம் திரு மாணிக்கவாசக பெருமான் அருளிய கீர்த்தி திருவகவல். பாடல் வரிகள் நூற்று இருபத்து மூன்று முதல் நூற்று முப்பத்து ஒன்பது வரையிலான மூலமும் உரையும். திருச்சிற்றம்பலம். இருள் கடிந்து அருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலை யாகவும் எப்பெரும் தன்மையும் எவ்வெவர் திறமும் அப்பரிசு அதனால் ஆண்டு கொண்டருளி நாயினேனை நலமளி தில்லையுள் கோலம் ஆர்தரு பொதுவினில் வருகன ஏலம் என்னை ஈங்கு ஒழித்தருளி அன்று உடன் சென்ற அருள் பெறும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்து அருளியும் எய்த வந்திலாதார் எரியில் பாயவும் மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதலம் அதனில் புரண்டு வீழ்ந்து அலறியும் கால் விசைத்து ஓடி கடல் புக மண்டி நாத நாத என்று அழுது அரற்றி பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரம நாடக என்று இதம் சளி பெய்த நின்று ஏங்கினர் ஏங்கவும். இருள் கடிந்து அருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும். ஆனந்த பேரொளியை வாகனமாக்கி கொண்ட ஐயனே, உன்னை வந்தடையும் அடியார்களுக்கு ஆனந்தம் மேலிடுகிற பொழுது அவர்களுடைய ஐஞான இருள் அகல்கிறது. உனது அருளால் கைலை மலையும் அருள்மயமாகி விட்டது. நிலவு இருட்டை நீக்கியது. சூரியன் உலகை ஒளிமயமாக்கிற்று. சந்திர சூரியருக்கு தலைவனாகிய இறைவனின் ஆற்றல் அவர்களை காட்டிலும் மகத்தானது. சீவர்களை ஆனந்தமயமாக்கி செகத்தை அருள்மயமாக்கி வைக்கிறான் அவன். எப்பெருந்தன்மையும் எவ்விவத்திரமும் அப்பரிசு அதனால் ஆண்டு கொண்டருளி. மனிதர்களின் பெருமையும் ஆற்றலும் சிறப்பியல்பும் உன்னிடம் இருந்தல்லவா வந்தன. மூலப்பொருட்களிடத்தில் இருந்தே உலகம் வந்தது. உலகின் உயிர்கள் வந்தன. உயிர்களுக்கு சக்தியும் வந்தடைந்தது. நமது ஆத்ம சக்திகள் அனைத்தும் பரமாத்மாவின் தயவாகும். நாயினேனை நலமளித்தில்லையுள் கோலம் ஆர்தரு பொதுவினில் வருகன ஏலம் என்னை ஈங்கொழி தருளி அன்று உடன் சென்ற அருள் பெறும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும். தன்னை சிதம்பரத்தில் வந்து தரிசிக்கும்படி எனக்கு கட்டளையிட்டு சென்றவன் அருள் வடிவாகி தன்னோடு ஐக்கியப்பட்டவர்களை மட்டும் தன்னுடன் அழைத்து சென்று விட்டான். அவனது திருவுளப்பாங்கை யாரே அறிவர்? மண்ணுலகில் தனக்குள்ள பணிகளை முடிக்கும் வரை யாரும் இங்கேதான் இருந்தாக வேண்டும். பணிகள் முடிந்த பின்பே பூர்வகத்துக்கு திரும்ப முடியும். மாணிக்க வாசகருக்கு பணிகள் மீதம் இருந்தன. எய்த வந்திலாதார் எரியில் பாயவும். இறைவா, உன்னை வந்தடைய மனமில்லாதவர் அனல்வாய்ப்பட்ட பொருளா எழிவர். மேலான ஞானத்தை அடையாத பட்சத்தில் இங்கேயே பிறவி எடுத்தது வீணாய் போகும். மாலதுவாகி மயக்கம் எய்தியும். ஆசையின் மயக்கில் அழிந்திடும் அறிவு விவேகத்தை இழக்க நேர்ந்தால் வீழ்ச்சிதான். பூதலம் அதனில் புரண்டு வீழ்ந்து அலறியும். இந்த உலக வாழ்க்கையில் மக்கள் பிறந்து வாழ்ந்து புரண்டு படாத பாடுபடுகிற நிலைதான் காணப்படுகிறது. பிறப்பும் வாழ்வும் இறப்பும் மனிதரை புரட்டி எடுக்கிறது. கால் விசைத்து ஓடி கடல் புக மண்டி நாத நாத என்று அழுது அரற்றி பாதம் எய்தனர் பாதம் எய்தவும். பிறவி பெருங்கடலில் சிக்காதிருக்க போராடி அதனிடமிருந்து விடுபட்டு வெகு தூரம் ஓடி தலைவா எம் தலைவா என்று அழுது புலம்பி உன்னை அடைந்தவர்களை பின்பற்றவே நானும் விரும்புகிறேன். பாய்ந்து வரும் கடலை பகைக்க முடியாது, அதில் பதுங்கவும் முடியாது.
ஓடி இளைத்தவருக்கு புகலிடமாய் இறைவன் இருக்கிறான். துன்பங்கள் நிறைந்தது இல்வாழ்க்கை, அதில் தோய்ந்து கிடக்கிறவர்கள் மனிதர்கள். அவர்கள் சலிப்புறும் நிலையில் இறைவனை நாடி பெறுகிற இன்னொரு வாழ்க்கை இருப்பதை அறிவார்கள். இதுவே பெருவாழ்வு, ஆனந்த வாழ்வு. அதை அடைவதே பிறவியின் பயன். பதஞ்சலி கருளி பரம நாடக என்று இதம் சலிப்பெய்த நின்று ஏங்கினர் ஏங்கவும். பதஞ்சலி முனிவர் கருளிய தில்லை கூத்தனே என்று இதயம் சோர்ந்திட உருகியவர் மேலும் உருகும் வண்ணம் நீ அருள் புரிந்தனை. இறைவனுக்காக உருகு, உருகி கரைந்து விடு என்கிறார் மாணிக்கவாசகர். திருச்சிற்றம்பலம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil YouTube சேனல்.